இன்றைய மன்னா ஆதியாகமம் 15வது அதிகாரம் முதல் வசனம். இந்தக் காரியங்கள் நடந்தபின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை, பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். கர்த்தர் நமக்கு கேடகமும் பலனுமாய் இருக்கிறபடினால் பயப்படாதே என்று சொல்ல விரும்புகிறார். பாதுகாக்கிறவர் மாத்திரமல்ல, பலன் கொடுக்கிறவர். உங்களுடைய ஜெபத்துக்கு பலன் கொடுப்பார். நீங்க கர்த்தருக்காக பண்ணின எல்லா தியாகங்களுக்கும் பலன் கொடுப்பார். நீங்க கர்த்தருக்கு காண்பிக்கிற அன்பின் நிமித்தம் பலன் கொடுப்பார். ஆபிரகாமை கர்த்தர் அப்படியாக ஆசீர்வதித்தார். போகும் இடமெல்லாம் ஆபிரகாமை காத்தார். அது மாத்திரம் அல்ல, ஆபிரகாமுக்கு எல்லா விதத்திலும் கர்த்தர் பலன் கொடுத்தார். உங்களுக்கும் அவர் பலன் கொடுப்பார், உங்களையும் பாதுகாப்பார். ஆகவே பயப்படாதீர்கள். ஆபிரகாமின் தேவன் நம்மளுடைய தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களுக்கு கேடகமும் பலனுமாய் இருக்கிறக்கா நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். நீர் எங்களுக்கு கேடகமும் பலனுமாய் இருக்கிறக்கா நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் கரத்துக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும் வழிநடத்தி இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.